ஒரே ஒரு உதவி செய்யணும்.
ம்.
நம்மள ஃபேஸ்புக்கில் மட்டும் போட்டுறாங்க. ஒரே ஒரு உதவி செய்யணும்.
ம்.
நம்மள ஃபேஸ்புக்கில் மட்டும் போட்டுறாங்க. நீங்கள் இருங்க.
நீங்கள் இருங்க, நீங்கள். அண்மையிலே நான் யூடியூப்பில் ஊடாக போடப்பட்ட அந்த அவங்களுடைய நிலைமை தொடர்பான செய்திக்கு சில சில உதவிகள் கிடைத்தன. அன்று பாலசுந்தரம் ரமேஷ் பெரியகலாரிலிருந்து வந்து அவர் கொப்பி புத்தகங்களை கொடுத்திருந்தார். அதுபோன்று இவர் இந்த மாணவன் திருவண்ணாமலையிலே கல்வி கற்றார். தற்போது அவரை இங்கே அதாவது களுவாஞ்சிக்குடிக்கு கொண்டு வந்து களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்திலே சேர்த்திருக்கிறார்கள். நான் இது தொடர்பாக பாடசாலையினுடைய அதிபர், சரஸ்வதி வித்தியாலயத்தினுடைய அதிபரையும் போய் சந்தித்து நான் அன்று சந்தித்து வந்திருந்தேன். அந்த வகையில் இப்போ உங்களோட கணவர் வந்து இன்றைக்கு வைத்தியசாலையில் டயாலிசிஸுக்கு போயிருக்கிறார். அதெல்லாம் அவர் இப்போ தற்போதைக்கு இல்லைன்னு. எப்போ அட்மிட் ஆகினவர்?
காலையில் 7 மணிக்கு.
7 மணிக்கு இது டயாலிசிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு. ரைட். அதால் அவர் இப்போ தற்போதைக்கு இல்லை. அந்த வகையில் இவங்கள இதை பாலசுந்தரம் ரமேஷ் அவர்கள் முதலாவது இந்த அதை பார்த்து வழங்கியது போல் தற்போது முத்தமிழுக்கு புத்துயிர் அளித்த வித்தகன் விபுலானந்த அடிகள் பிறந்த மண் காரைதீவிலே பிறந்த ஸ்ரீசாந்தினி உருத்திரன். அதாவது அவருடைய தந்தை ஸ்ரீசாந்தினியுடைய தந்தை தான் இறுதியாக அதாவது உதவி பணிப்பாளர் நாயகம் சேவை டிபார்ட்மெண்ட் நில அளவு திணைக்களத்தில் இருந்தவர். அவருடைய கணவர் தான் அதாவது ஸ்ரீசாந்தினியினுடைய அப்பப்பா அப்பா அதாவது ராசியாவத்தியார் என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்ரீசாந்தினியுடைய அம்மாவினுடைய அப்பா அதாவது விநாயகமூர்த்தி சேமன் என்று சொல்லுவாங்க. காரைதீவில் விநாயகமூர்த்தி சேமன். அது எப்படி சொன்னோம்னு சொன்னால் விநாயகமூர்த்தி சேமன் அதாவது முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி சபை உறுப்பினர் விநாயகமூர்த்தி. அதாவது அபிவிருத்தி என்றா என்ன, அரசியல் என்றா என்னென்றா அந்த காலத்தில் செய்து காட்டினவங்க. முன்னாள் காரைதீவு எடுத்தோம்னா பரசுராம் டாக்டர், அது மாதிரி விநாயகமூர்த்தி சேமன் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒரு ரெண்டு ரெண்டு தலை, அந்த இதில் ஒரு தலை தான் வந்து விநாயகமூர்த்தி. அவருடைய மனைவி தான் பழுகாமத்தைக்கு அந்த சவுந்தர மக்கான்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய பேத்தி தான் ஸ்ரீசாந்தினி உருத்திரன். ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறார். பொறியியலாளர், பேராதனை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அதே போல் உருத்திரனுடைய சகோதரி தற்போது வந்திருக்கிறார். உருத்திரனும் பொறியியலாளர். ஆகவே உருத்திரனும் பேராதனை பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்று தற்போது ஆஸ்திரேலிய நாட்டில் வந்திருக்கிறாங்க. ஆகவே அவங்க தற்போதைக்கு இப்போ சற்று முன்னர் எனக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத்தை அனுப்பியிருந்தாங்க. அவங்க வந்து ஆரையம்பதியைச் சேர்ந்தவங்க. ஆரையம்பதியைச் சேர்ந்தவங்க இருவரும் பட்டிருப்பு தேசிய பாடசாலை என்ன, பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய முன்னாள் ஆசிரியர்கள். டீச்சர் நீங்கள் பட்டிருப்பு ஸ்கூலில், பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய ஏற்கனவே கற்பித்த எத்தனாம் ஆண்டு? 1988ஆம் ஆண்டு கற்பித்து, அதே போன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய மூன்றாவது பேட்சில் படிக்க நீங்கள் என்ன, நான் நினைக்கிறேன் ஆண்டு வந்து 1983 என்ன, 83இல் பல்கலைக்கழகத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இறுதியாக வந்து காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அதில் வந்து லெக்சராக இருந்தீங்க என்ன?
நான் சீனியர் லெக்சரர்.
சீனியர் லெக்சராக இருந்த இவங்களை கொண்டு வந்த குடும்பத்தை இவங்களுடைய நிலைமைகளை ஆராய்வதற்காக உருத்திரனும் மனைவியும் அங்கிருந்து அனுப்பியிருக்காங்க. உருத்திரன் மனைவி, உருத்திரனுடைய சகோதரியும் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க இவங்களுடைய நிலைமை தொடர்பாக ஆராய வந்திருக்காங்க. ஆனால் இன்றைய நாளில் அவர் வந்து இரத்த சுத்திகரிப்புக்காக டயாலிசிஸுக்காக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள காரணத்தால் இன்றைக்கு இப்போ தற்போதைக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். ஆகவே தொடர்ச்சியாக இவங்க அவங்களுடைய நிலைமைகளை கேட்டறியட்டும்.
மேசன் வேலை செய்கிறேன். இந்த கதை உடஞ்சி இப்போ தொழிலுக்கு போயிடல. அது எப்போ எவ்வளோ காலமாக இந்த இது டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறேன்?
4 மாதம் சரி.
திருவண்ணாமலை இருக்கக்குள்ளேயே உங்களுக்கு இந்த வருத்தம் வந்துச்சு. இப்போ வீட்டோட இருக்கிறீங்க. உங்களுக்கு வருமானம் வந்து என்ன செய்வீங்க? நீங்கள் தைப்பீங்களா? எல்லா வகையான உடுப்புகளும் தைப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் தைச்சது?
இவர் வந்து தையல் தொழிலில் மிகவும் ஆர்வம், அதாவது திருவண்ணாமலையில் வாழ்ந்த காலங்களில் அதாவது அவருடைய ஆக்கங்கள் சிலவற்றை தற்போது அவங்களுக்கு காட்டுகிறார். வேறு என்ன தொழில் நீங்கள் செய்வீங்க, என்ன உங்களுக்கு நீங்கள் கூட தெரியுமன்றத்தில் அவர் சொல்கிறார், எனக்கு தையல் தொழில் நல்லா தெரியும், நான் தையல் இது பண்ணேன். அவருடைய ஆக்கங்கள் சில அவ காட்டி கொண்டிருக்கிறாவோ.
உங்களுக்கு இப்போ இந்த தையலால் நீங்கள் ஒரு அளவுக்கு வரையும் படிச்சு
ஹேண்ட் ஒர்க் எல்லாமே
இப்போ மிஷின் வச்சிருக்கீங்களா சொந்தமா?
ஓ, இது டிஎஸ் ஆஃபீஸால வந்து மெஷின். அப்போ அதில் வைக்கிறேன். என்னன்னா இப்போ இந்த இது வந்து அடிக்கடி கொஞ்சம் பழுதா போறது டக்குன்னு. இந்த இப்போ வந்து இந்த சாரி, இப்போ சாரி ஒர்க் அதுகள் எல்லாம் தைக்கிறேன். அப்போ அது வந்து மற்ற மெஷினில் தைக்கலாம். இதுல சொன்ன கல் எல்லாம் கலந்து உடைய பாக்குது.
இது டிஎஸ் ஆஃபீஸால் இந்த மிஷின் அந்த இருக்குது என்ன?
ஓ, அது நான் மோட்டர் வந்து கூட்டி எடுத்தேன்.
மோட்டர் போட்டிருக்கீங்க. அப்போ இப்போ கரண்டில் வேலை செய்கிற மிஷின் இருக்கு.
ஓ.
அதான் அந்த என்ன இந்த யூகோ என்ன அந்த மிஷின் அந்த சாலையில் இருக்கா, சிங்கர்லேயும் இருக்கா?
அது வந்து கம்பெனியில் போய் கேட்டால்.
இங்கே சிங்கர் கம்பெனிலே இருக்காது.
சிங்கர்லேயும் சிக்ஸ்.
இன்னும் இந்த பாயில் அமர்ந்திருக்கிற அம்மாவும் அம்மா தான் எங்களுடைய உறவினர் அப்படின்னா இந்த வீட்டை வேறே கொடுத்து அவ காசு கொடுத்து தான் இந்த கீழே கொங்கிரீட் அடிச்சிருக்கிறாவோ. அதே போல் இந்த வீட்டுக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அறை வந்து இன்னும் மண்ணாக தான் காணப்படுது, மண்ணறையாக காணப்படுது. ஆகவே ஏழுமான வீடும் கொடுத்து அந்த இதுக்கு தேவையான சீமெந்து வாங்கி கொடுத்து, அதாவது இந்த வீடுகளை செய்து வாடகை இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து அந்த அம்மா உதவி செய்திருக்கிறாவோ.
இது உங்களோட கூட என்ன? உங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
எனக்கு தூரத்தூருக்கு சொந்தம்.
சொந்தமா?
இனி பாவம் அதுகள் போட்டு நான் சொல்லி நீங்க இருங்க, நான் தனி ஒரு ஆள் தான்.
நீங்க மட்டும்தான் இருக்கீங்க?
ஓ, நான் மட்டும். நம்ம கல்யாணம் கட்டி போயிருக்கேன்.
அவர் எங்க இருக்கீங்க?
அவரு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
மவுளுக்கு நாகபுரத்தில் இருக்கேன்.
உதவி என்ன?
ஓ, அவங்க நான் சொன்னேன், நீங்க 2 வருஷம் 3 வருஷம் இருங்க.
மெஷினுக்கு மெஷின் அப்படி வாங்கி வச்சு தச்சு செய்கிற நேரம் இடையில சொல்லி அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லையா?
இல்ல, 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 ஒரு பிரச்சனை ஓ, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏற்கனவே வச்சு தானே இருக்கிறாங்க என்ன?
அவங்க மிஷினை வச்சு தச்சாலும் சரிதான், நான் எலும்பட்டு சொல்ல மாட்டேன்.
இருந்து வாழ.
எந்த புள்ள மாதிரி அதுகள் இருக்க நான் பார நேரத்துல நான் இங்க நின்று போட்டு போவேன்.
வாடகை கொடுக்குறாங்க.
இல்ல, வாடகை ஒன்று நம்ம
நீங்க இங்க இருக்கிறது தானே?
மகனோட இருக்கிறேன்.
மகனோட இருக்கிற இங்க வந்து போறேன்.
ஓ, மகன்.
வாரம் ஒன்று வாங்க.
இவருக்கு என்ன துப்புராக்கி செய்யலானே, அப்ப அவங்க வந்து துப்புராக்கி எல்லாம்.
நான் தான் வந்து நேற்று எல்லாம் துப்புரவாக்கி
அவருக்கு எத்தனை வயது கூட?
அவருக்கு 37.
37.
ஏன் அங்க தண்ணி இந்த திருவண்ணாமலை தண்ணியால.
ஆற்றும் பிரச்சனை.
ஓ,
ஓ, அந்த தண்ணி கொஞ்சம் குடிச்சோன்னா.
இருக்கு வந்து குடிக்கிட்டு போட்டு தெரியும் தானே.
இதை தவிர
அதை கேட்டு பார்க்கலாம். இவர் வந்து இவர் தெரிஞ்சாக்கள் கடையில் இருக்காங்க.
ஸ்கூல்ஸ்ல சொல்லி வச்சா டீச்சர்ஸ்குள்ளால எல்லாம்
நாம கொஞ்சம் முயற்சி செய்தா கொஞ்சம் முயற்சி இதை வந்துடலாம் நாங்கள்.
மேலே வந்துடலாம்.
அப்ப இவர் வந்து வருத்தம் வந்தபடி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்லாம் வச்சிருந்தாங்க. அப்ப அந்த இதெல்லாம் முடியத்தான் இங்க வந்தேன்.
இல்ல, அந்த பதிஞ்ச நேரம் புள்ள கொஞ்சம் இந்த அரசாங்கத்துக்காக எல்லாம் பிடிச்சி ஒரு பழவுமே இல்லாத
சூரியடிகள்லாம் கொடுத்தவங்க.
அந்த permit
உடனே அவங்க கொடுத்தவங்க ஒரு நாளுக்கு ஒரு துண்டு பழம் கொடுத்தாங்க.
புளியண்டாங்க புளியில.
அந்த இது அந்த எல்ஆர்சி அந்த பெட்டிக்குலோட இருக்காங்க தானே கொடுத்தது எல்லாம் சேர்ந்து.
ஒரு பழம் இல்லாத கொடுத்தாங்க.
இவங்க வருத்தத்தால ஹாஸ்பிட்டல் வழியே இருக்கிறாங்க. தம்பி எத்தனையா பாப்ப நீங்க?
இவர் மூன்றாம் ஆண்டு படிக்கிறார்.
கொஞ்சம் சரஸ்வதி சரஸ்வதி வித்யாலயத்தில் நாங்கள் ஒருக்கா சொல்கிறோம்.
என்னன்னா சீமந்த வாங்கி கொடுத்தாலும் இதுக்கு கொஞ்சம் இந்த இது இழுத்து தருங்கள் அந்த மண்ணையும் கொஞ்சம்.
நாம நமக்கு என்னன்னா ஒரு வருமானத்தை தேடுறதுக்கு ஒரு வழிதான் இங்கே செய்து கொடுத்தா.
அண்மையிலே நான் யூடியூப் வெளியிடப்பட்டு போடப்பட்டுடைய இந்த ஸ்டோரியை பார்த்து அதிகமானாக்கள் பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி பாலசுந்தரன் ரமேஷ் கல்லறை சேர்ந்தவர் வந்து கொப்பி புத்தகங்களை கொடுத்து போயிருந்தார். அதுக்கு பிறகு வந்தால் எனக்கு வந்து ஹோலுக்கு மேலே ஹோல். அதுதான் ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து உருத்திரன் இன்ஜினியர். அந்த உருத்திரன் இன்ஜினியர் கல்வாட்டின் குடியைச் சேர்ந்தவர். அவர் சகோதரி அப்போ வந்திருக்கிறாவு. உருத்திரன் இன்ஜினியர் உடனடியாக என்னோட கதைக்க மாத்திரமில்லை, பாடசாலையுடைய கதைங்க, பாடசாலை அதிபரோட கதைங்க, இந்த விஷயம் அந்த பிள்ளையோட படிப்பை கேளுங்க, படிப்புக்கு என்ன உதவி வேணுமென்று கேளுங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தார். ஆகவே உருத்திரன் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த பொறியியலாளர். அதே நேரத்தில் அவர் திருமணம் செய்திருப்பது ஸ்ரீசாந்தினி உருத்திரன். அவர் வந்து காரைதீவைச் சேர்ந்தவர். அவருடைய அம்மா அப்பா, நான் ஏற்கனவே சொன்னேன், அம்மா அப்பா அம்மம்மா இருவருமே சவுந்தரமாக்க விநாயகமூர்த்தி சேமன் என்கின்ற ஒரு பாரிய அரசியல்வாதி, அபிவிருத்தியினுடைய நாயகன் என்று பெற்றக்கூடிய அவருடைய பேத்தி. அதே போல் அவருடைய தந்தை முன்னாள் நில அளவை திணைக்களத்தினுடைய உதவி பணிப்பாளர் நாயகமாக இருந்தவர். அவரும் பொறியியலாளர். இருவரும் பொறியியலாளர்கள். இருவரும் ஒன்றிணைந்து தற்போது ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று என்னோட நான் நினைக்கிறேன். உருத்திரனை நான் சந்தித்தது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டிலே அவர் வந்து நைட்டாவின் ஊடாக என்ஏபியின் ஊடாக ட்ரைனிங்காக இருந்தபோது 2000ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அதன் பின்பு எனக்கு தொலைபேசி எடுத்திருந்தார். எடுத்து என்னோட நீண்ட நேரம் மணித்தியால கணக்கில் கதைத்து எல்லா விடயங்களையும் அறிந்திருந்தார். அறிந்தது மாத்திரமல்ல, அவர் தற்போது சரஸ்வதி வித்தியாலயத்துக்கு ஏதோ ஒரு ஏதாவது ஒரு மாணவர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை முன்பளிக்க வேண்டும் என்று என்னோட கதைத்ததுடன் நான் ஓப்பன் டே என்கின்ற ஒரு ஓப்பன் டேயையும் செய்து அதனூடாக பெற்றோருக்கு ஒரு விழிப்புணர்வை அளித்து மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து மாணவர்களை ஒவ்வொரு நாளும் பாடசாலைக்கு அனுப்புவதற்குரிய வழிவகைகளையும் நான் செய்ய இருக்கிறேன் என்று கூறிய உருத்திரன், ரவி அண்ணா உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு இருவர் வருவாங்க. அவங்க வந்து ஆரையம்பதிலேருந்து வராங்க. அவங்க ஆரண்டு வந்ததுக்கு பிறகு நீங்கள் கேளுங்கன்னு வந்து அவங்களோட இப்போ சற்று முன்னர் தான் காய்ச்சேன். அவங்க இருவரும் பட்டிருப்பு தேசிய பாடசாலையில் 1988ஆம் ஆண்டு என்ன 1988ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இப்போ ஆசிரியர்களாக இருந்திருக்கிறாங்க. 1983ஆம் ஆண்டில் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு பிரவேசித்த பட்டதாரிகள். அவ ஆசிரியர். அவன் நினைக்கிறான் ஒரு பிரபல்யமான ஒரு பிள்ளைங்கெல்லாம் நீங்கள் ஒட்டி டீச்சர் என்ன பயாலஜி டீச்சராக இருந்தவ. உங்களுடைய பேர் வந்து
ஸ்லோஜனா.
சுலோஜனா பயாலஜி டீச்சர். அதே போல் இவர் உங்களோட பேர் என்ன சொன்னீங்க? ஜெயக்குமார். ஜெயக்குமாருடைய அதிகமான பரம்பரைகள் காரைதீவில் இருப்பதாக தற்போது அறிந்தேன். ஜெயக்குமார் வந்து நீங்கள் முதல் ஆசிரியர், அதுக்கு பிறகு இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் சீனியர் லெக்சராக இருந்திருக்கிறாங்க. அவை அந்த வகையில் அவங்களும் வந்திருந்து இந்த நிலைமை யாரை இப்போ நாங்கள் போட்டால் கூட அந்த நிலம் உண்மையா இல்லையா அல்லது இது இந்த எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறதுக்கு அவரோட தங்கச்சியும் வந்திருக்கிறாங்க. அவங்க கூடிய நேரம் இப்போ கதைத்து கொண்டு இருந்ததில் நான் அறிந்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அதே நேரத்தில் ஒரு அம்மா உந்திருக்கிறா. அந்த அம்மா தான் இந்த இடத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வீட்டை அந்த வாடகை இல்லாமல் கொடுத்திருக்கிறாவோ. கொடுத்து சீமெந்து பாக்குமார் ஒரு வாங்கி அவன் வாங்கி கொடுத்து அவன் ஒரு ஏன்னா நானும் ஒரு வசதி இல்லாதால் இருந்தபோது இந்த பார்க்கிற இந்த பிள்ளைகள நிலைமை அறிந்து கொடுத்திருக்கேன். அவங்க ஒரு 3 வருஷம் என்றாலும் இருக்கலாம், இதில் இருந்து அவங்களோட இதை தொழிலை செய்யட்டும், அவங்க முன்னேறட்டும் என்று சொல்லி. அதுபோல் இன்னும் பார்க்க வேண்டாம், இன்னொரு அறை மண்ணாக காட்சி அளிக்கிறது.
இதற்கும் இன்னும் கொங்கிரீட் அது ஏதாவது ஒன்று போட வேண்டும். அதே போல் அங்கே கிச்சன் ஒன்று இருக்குது. அந்த கிச்சன் மேலே பார்க்கின்ற போது பின்னே திறந்த வழியாக காணப்படுகின்றது. ஒவ்வொருவரும் இப்படி தான் உதவிகள் நாடி வரும். அந்த வகையிலே இவர்கள் தற்போது உரையாடிய நேரத்திலே அவரால் செய்யப்பட்ட ஆக்கங்கள் பலவற்றை அவர்களிடம் காட்டினார். அதாவது இவர் ஒரு, அதாவது தையல் தொழிலிலே இவர் இயங்கக்கூடிய ஒருவர் என்கின்ற விடயத்தை இவர் இங்கு காட்டியிருந்தார். அந்த வகையிலே தையல் தொழில் தொடர்பாக தான் செய்த தையல்களையும் காட்டியிருந்தார். அதே போல் தையல் தொழில் அவர் கதைக்கிற வேளையில் இவர்களும் தையல் தொழிலினூடாக இவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியுமா என்கின்றதை பற்றி தான் இந்த வந்தவர்கள் கூறியிருந்தார், கதைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே இந்த, அதாவது இந்த யூடியூப்பின் ஊடாக அவருடைய நிலைமை அதை அவதானித்து இவருக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று யோசிக்க, ஆஸ்திரேலியா நாட்டிலே வாழுகின்ற பொறியியலாளர்களான உருத்திரன், ஸ்ரீசாந்தினி உருத்திரன், அதோடு இங்கு விஜயம் செய்த சியாமளா டீச்சர், அதே போன்று ஜெயக்குமார் சார், அதே போன்று உருத்திரனுடைய தங்கச்சி, எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த வேளையிலே இந்த நோய்வாய்ப்பட்ட அவர் தற்போது டயாலிசிஸுக்காக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உதவிகளை செய்கின்ற போது இவர்களுக்கு உதவிக்கரங்கள் குவியும். இவருக்கு தற்போது வீடு இல்லை, நிலம் இல்லை. அதாவது ஒரு வேளை வீட்டை கட்டி கொடுப்பதற்கு பலர் உதவி செய்தாலும் நிலம் இல்லை. இவ்வாறான ஒரு பிரச்சனை இருக்கிறது. எனவே மண்முனை இதை நிறைவு பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரட்னம் அவர்களே, அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, இவருக்கு ஒரு நிலத்தை கொடுப்பதற்கு அல்லது ஒரு நிலத்தினுடான ஒரு இடத்தை கொடுப்பதற்கு நீங்கள் இருவரும் உதவி செய்வீர்கள் என நம்பி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.